விமர்சனம். இடியாக வந்தாலும், மின்னலாக வந்தாலும், சூறாவளி காற்றாக வந்தாலும், மழையாக வந்தாலும், வெள்ளமாக வந்தாலும், அத்தனையும் ஒன்று சேர்ந்து சுனாமியாக வந்து சுத்தி அடித்தாலும் அத்தனையும் தட்டி நொறுக்கி இந்த கொங்கு மண்டலத்தின் எழுச்சி மாநாட்டை வெற்றி மாநாடாக மாற்றி காட்டிய கொங்கு நாட்டு தளபதி அண்ணன் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களே, வெற்றிக்கும் தோல்விக்கும் சின்ன வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி எப்பவும் கடமை மட்டுமே செய்யும். பெண்ணின் திருமண வயது பதினெட்டு. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் விவசாயம் செய்து வந்தோம். பெண் குழந்தைகள் படிக்கவில்லை, வீட்டில் இருந்தார்கள். வீட்டில் இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு வயது பாராமல் சிறு வயதில் திருமணம் செய்தார்கள். அதை தடுப்பதற்காக அரசாங்கம் திரு பெண்ணின் திருமண வயது பதினெட்டு என்று நிர்ணயம் செய்தது.